Hey guys, welcome back to A R T N P S C Academy. So Maths நம்ம கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த சீரிஸில் நம்ம டெய்லி ஒரு Maths கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு question number sixty eight. So maths revision பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலில் வந்து டெய்லி ஒன் Maths டிப்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து Maths கொஸ்டின் நம்ம ஒன்று ஒன்று போட்டுட்ருப்போம். முதல்ல வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கொஸ்டினை சால்வ் பண்ண பாருங்கள். சால்வ் பண்ண முடியல அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக ப்ளே பண்ணி பாருங்கள், நம்மளே சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து கற்றுக்கோங்க. ஸோ இன்றைக்கி சிக்ஸ்டி எயிட் பார்ப்போம். சரியான குறியீட்டை கட்டத்தில் நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் கொஷின். ஸோ இதில் இந்த பாக்ஸில் ஒரு குறியீடு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் இங்கே டென் வரணும். ஸோ அதான் கேட்டிருக்காங்க. நம்ம சால்வ் பண்ணலாம். ஆர்டர் வைஸ் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சப்ட்ராக்ஷன் மைனஸ் போட்டு பார்ப்போம். Two minus six minus twelve divide by four plus two equal to ten. இதை சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பாட்மாஸ் ரூல் படி பாக்ஸில் இருக்கிறத சால்வ் பண்ணோம். ஸோ அதாவது ப்ராக்கெட் உள்ள இருக்கிறத இங்கே சிக்ஸ் வரும். Twelve divide by six. So இதை அடித்தோம் அப்படின்னா டூன்னு வரும். இப்போ two minus six minus two. So இதை கூட்டணும் அப்படின்னா minus ten. So minus ten equal to இங்கே ப்ளஸ் டென்னு சொல்லியிருக்கு. ஸோ இது தப்பு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு அடிஷன் சப்ட்ராக்ஷன் வந்து ஆரம்பிங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். டிவிஷன்லாம் கடைசியாக போடுங்க, ஏன்னா மேக்ஸிமம் நம்ம அடிஷன் சப்ட்ராக்ஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அடிஷன் போட்டு பார்ப்போம். Two plus six minus twelve divided by four plus two. So equal to ten. So இங்கே four plus two six. So அடித்தோம் அப்படின்னா டூன்னு வரும். So plus two minus two cancel ஆகிடும். அப்போ சிக்ஸ் ஈக்குவல் டு டென் அப்படி சொல்லி வருது. ஸோ இதுவும் தப்பு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் மல்டிப்ளிகேஷன் எடுப்போம். So two into six minus twelve equal to minus twelve divided by four plus two six தான் சால்வ் பண்ணி போடலாம், ஈக்குவல் டு டென்னு. ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா டூன்னு வரும். ஸோ இதை அடிச்சோன்னா twelve minus two equal to டென்னு வரும். சால்வ் பண்ணோம் அப்படின்னா ten equal to ten. So நமக்கு வந்துச்சு answer. So option C is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து சப்ட்ராக்ஷன் எடுங்க, அடுத்து அடிஷன் எடுங்க, அடுத்து மல்டிப்ளிகேஷன் எடுங்க, கடைசியாக டிவிஷனுக்கு போங்க. நீங்கள் எடுத்தோடனே டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா சால்வ் பண்ண முடியாது. ஸோ டிஜிட்டெல்லாம் போகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடிஷன் சப்ட்ராக்ஷன்லேயே முடிச்சிருவாங்க. ஸோ அது இல்லை அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் டிவிஷனில் போங்க. ஸோ இதுக்கான answer option C, multiplication is the right answer. So பாக்ஸில் மல்டிப்ளிகேஷன் தான் வரணும். ஸோ ஓகே எஸ். ஸோ நெக்ஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷனில் பார்ப்போம். Thank you.